பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி வந்து மழை காற்றுல வந்து கீழே விழுந்து அப்படியே படுத்திருந்தது. இது வந்து வேற இடத்துல வைக்க போறேன் நான். இப்பவே வேற இடத்துல வைக்க போறேன். ஏன்னா இது கொஞ்சம் இருட்டா இருக்கு. இந்த பனியில நான் வச்சாதான் நாளைக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கும். பாருங்க, கிட்ட பாருங்க, பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் வேர் அப்படியே தரையில வச்சாலே வர மாதிரி தான் இருக்கு வேர். பாருங்க, இது அப்படியே ரொம்ப வாசமா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த செடி. உங்களுக்கு எங்கன்னா கடையில நர்சரியில கிடைச்சதுன்னா நீங்க வாங்கி வைங்க. வீடும் அழகா இருக்கும். ஒரு பாசிட்டிவா பிளசண்டா அப்படியே ஒரு வைபா, குட் வைப்பா இருக்கும். அதுவும் இல்லாம ரொம்ப நல்லாவே இருக்கும். மயில் தோகை மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு கிடைச்சா நீங்களும் வீட்டில் வாங்கி வைங்க, சரிங்களா? இப்போ நான் இதை வந்து எங்க வீட்டு முன்னாடியே நான் வந்து அழகா வைக்க போறேன். இதை வந்து இப்படியே வைக்க மாட்டேன். நிறைய சின்ன 2-3 தலைங்களை வெட்டி வைக்க போறேன். ரொம்ப அழகா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அதையும் பார்த்துடலாம். இது ஒரு கிளை வெட்டி, இது ஒரு பாகம் வெட்ட போறேன். இது ஒரு பாகம் பாருங்க. இது ஒரு பாகம் வெட்ட போறேன். இது ஒரு பாகம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து அப்படியே வைக்க போறேன். ஏன்னா ரொம்ப அழகா அடர்த்தியா வரும், ரொம்ப அழகா வச்சுக்கலாம். அதனால இதை நான் வந்து அப்படியே வைக்க போறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.